தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் உயிரான தெய்வமே, உயிரோடு கலந்திருக்கிறவரே நன்றி. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் அன்பினால் இரக்கத்தினால் ஆசீர்வதித்து அணி செய்கிறவரே நன்றி. பேரிரக்கம், பேரன்பு, பேராற்றல் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்கிறீரே நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை சுமந்தவர்களாயிருக்க, உம்முடைய ஆசீர்வாதத்தை பிரதிபலிக்கிறவர்களாயிருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுப்பீராக. உம்முடைய அன்பின் கொடைகளால் எங்கள் வாழ்வை நிரப்புவீராக. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு தெய்வம் கலந்திருப்பீராக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, அப்பா, உம்மிடம் கேள்வி கேட்டவர்களுக்கு நீர் பதில் கொடுத்தீர். அவர்கள் மீண்டுமாய் பேச முடியாதவாறு பதில் கொடுத்தீர். எங்கள் வாழ்விலே, எங்கள் அன்றாட நிகழ்வுகளிலே எங்களையும் பேச்சில் சிக்க வைக்கிற நிலைமைகள், வித்தியாசமாய் கேள்விகள் கேட்டு குழப்பம் ஏற்படுத்துகிறவர்கள் மத்தியில் நாங்களும் விவேகமாய் செயல்பட, விவேகம் நிறைந்த வார்த்தைகளால் பதில் கொடுக்க, அன்பை மட்டுமே கண்முன்பாக வைத்து உம்மை பற்றி கொண்டு வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியுங்க. எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம், எங்கள் குடும்ப சூழ்நிலை உம்முடைய அன்பின் பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவதாக, உம்முடைய ஆசீர்வாதத்தின் இரக்கத்திலே நிலைத்திருப்பதாக. நன்மை தனங்கள் இரக்கமும் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. அப்பா, இந்த நாள் முழுவதும் எல்லா தேவைகளையும் திட்டங்களையும் நீரே சந்திப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.